ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
வணக்கம், இது மனிதா மனிதா. விருந்தினர் யாரும் இல்லாம நானே உங்களிடம் சில செய்திகளை பற்றி பேசுவதற்காக வந்திருக்கிறேன். முதல்ல செய்திகளுக்குள்ள போயிடலாம். நெருக்கடி கொடுக்குது பாரதிய ஜனதா கட்சி, எதிர்த்து நிற்குது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற செய்தி. நேற்று அரவிந்த் கெஜ்ரிவால், டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மானும் Tamilnadu முதலமைச்சர் ஸ்டாலினை சந்தித்தார்கள். அந்த Delhi versus Delhi state UP government, Delhi Union Pradesh government, துணைநிலை ஆளுநர் இரண்டு பேருக்கும் இடையில உண்டான அதிகார மோதல் தொடர்பான வழக்கு ஒரு 8 ஆண்டுகளாக நீதிமன்றத்தில் இருந்தது. அதன் தீர்ப்பு வந்ததற்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கே அனைத்து அதிகாரமும், குறிப்பிட்ட 3 இனங்களை தவிர, அது மட்டும் உள்துறைக்கு, ஒன்றிய அரசுக்கு, ஏன்னா தலைநகர் பகுதியாக இருக்கிறதுனால மீதி எல்லாமே வந்து குறிப்பாக அதிகாரிகளுடைய நிர்வாகம், அதிகாரிகளை நிர்வகிப்பது, அவர்களுடைய பணி நியமனம், பணி மாற்றம், அவர்களுக்கு யாரு ஆணையிடுவது போன்ற விஷயங்கள் எல்லாமே தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுக்கு அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு வந்திருந்தது. அந்த தீர்ப்பினுடைய செயல்பாட்டுக்கு முன்பாகவே அரசு அதை முறியடிக்கும் விதமாக, தீர்ப்பின் சாரத்தை முறியடிக்கும் விதமாக அரசு ஒரு அவசர சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறது ஒன்றிய அரசு. அந்த அவசர சட்டம் மசோதாவாக சட்டமாக நாடாளுமன்றத்தின் 2 அவைகளிலும் நிறைவேற்றப்படும் போது மக்களவையில் அவர்களுக்கு பெரும்பான்மை எதிர்கட்சிகளுக்கு இல்லை, பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரும்பான்மை இருக்கு. அதனால மக்களவையில் அவங்க நிறைவேற்றிடுவாங்க. அதே மாதிரி மாநிலங்களவையில் நிறைவேற்ற இயலாது. அதனால எதிர்கட்சிகளை ஒருங்கிணைத்து மாநிலங்களவையில் அதை முறியடிப்பதற்கான ஒரு முயற்சியை அரவிந்த் கெஜ்ரிவால் மேற்கொண்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக நிதிஷ்குமார், சந்திரசேகர் ராவ், உத்தவ் தாக்கரே, சரத் பவார் எல்லாரையும் சந்திச்சிட்டு இருந்தாரு. மமதா பானர்ஜி எல்லாரையும் சந்தித்து பேசினார். அதனுடைய தொடர்ச்சியாக Tamilnadu முதலமைச்சரையும் நேற்று சந்தித்திருக்கிறார். இதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே அவர் வந்து சந்திக்கிறேன்னு சொன்னாரு. நான் வெளிநாடு பயணம் திட்டமிட்டிருந்ததுனால நான் திரும்பி வந்ததற்கு பிறகு இன்று வந்து சந்தித்திருக்கிறார்னு நேற்று செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது முதலமைச்சர் ஸ்டாலின் கூட இதை பற்றி சொல்லியிருந்தார். அப்படி செய்தியாளர்களை சந்தித்து அரவிந்த் கெஜ்ரிவாலையும் பகவந்த் மானையும் பார்த்ததற்கு பிறகு ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்திக்கும் போது இந்த தகவலை சொல்றாரு. மக்களாட்சியை மிகவும் நெருக்கடிக்குள்ளாக்குகிறது பாரதிய ஜனதா கட்சி அரசு, ஒன்றிய அரசு அப்படிங்கிற குற்றச்சாட்டை அப்போது அவர் முன்வைக்கிறார். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதான ஒரு குற்றச்சாட்டாக இருக்குது. கண்டனம் செய்த ஸ்டாலின், நன்றி சொன்ன சீமான். சீமான், திருமுருகன் காந்தி போன்ற நண்பர்களுடைய ட்விட்டர் கணக்கு முடக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது செய்தி. இந்த ட்விட்டர் கணக்குகளை அரசு முடக்கியதற்கும் ட்விட்டர் முடக்கியதற்கும் Tamilnadu அரசுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. Tamilnadu அரசு இது போன்ற கோரிக்கையை நிறுவனத்திடம் முன்வைக்கவில்லை அப்படிங்கிறத Tamilnadu தெளிவுபடுத்தி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் முதலமைச்சர் வந்து அதற்கு கண்டனமும் தெரிவிச்சிருக்கிறாரு. முதலமைச்சர் கண்டனம் தெரிவித்ததற்கு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் வந்து நன்றி சொல்லி இருக்கிறார். இது கருத்து வேறுபாடுகளுக்கு ஊடாக ஒரு நல்ல பண்புகளை Tamilnadu வெளிப்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த பிரச்சனைகளை நம்ம பார்க்க முடியும். அது போக கருத்தை கருத்தால் எதிர்கொள்வதுதான் அறம் அப்படிங்கிற கருத்தை முதலமைச்சர் முன் வச்சிருக்கிறாரு. உடனே சில நண்பர்கள் வந்து அவரை கைது செய்யவில்லையா, அவர்கள் வெளிப்படுத்திய கருத்துக்கு அவர்களை கைது செய்யவில்லை இல்லையா, இவரை கைது செய்யவில்லையா அப்படின்னு எல்லாம் கேள்விகளை கேட்பார்கள். ஆனா பல முறை அவர்களோடு பேசி பேசி சொல்லியிருக்கக்கூடியதுதான், ரொம்ப எல்லா விஷயங்களுக்கும் நடவடிக்கையே இல்லாத ஒரு பரந்த பேச்சுரிமைக்கான ஒரு களத்தை அமைக்க வேண்டும் அப்படிங்கிறது இலக்காக இருக்கலாம். ஆனா நடைமுறையில அந்த முதிர்ச்சி வரும் வரை இருக்கக்கூடிய சூழல்களுக்கு தகுந்த மாதிரி தான் நடந்து கொள்ள வேண்டியது இருக்கும். அதுதான் நடந்து இருக்கு. இன்றைய சூழல்ல கருத்தை கருத்தால் எதிர்கொள்வதுதான் சரி அப்படிங்கிற இலக்கை நோக்கி நகர்வது சரி. அதே சமயம் அவதூறுகளை, வக்கிரங்களை, மன வக்கிரங்களை வெளிப்படுத்துவதை, அவதூறுகளை, வன்முறையை தூண்டும் விதமாக பேசுபவர்களை, மக்களிடம் மோதல்களை உருவாக்கும் விதமாக தூண்டி விடுபவர்களை அரசு அதிகாரம் பார்த்து கொண்டிருக்காது. அரசாங்க, அதாவது ஆளும் கட்சியினுடைய பிரச்சனைகள் தொடர்பாக உண்டான பார்வைகள் வேறுபட்டதாக இருந்தாலும் கூட அரசு என்பது பார்த்து கொண்டிருக்கிறார் இருக்காது. அரசாங்கத்துக்கும் அரசுக்கும் இடையில உண்டான வேறுபாடுகள், நுட்பமான வேறுபாடுகளை நாம் புரிந்து கொண்டால் அந்த நடவடிக்கைகளை நம்மால் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில திருமுருகன் காந்தி, சீமான் போன்றவர்களுடைய ட்விட்டரை முடக்குவதற்கான எந்த முயற்சியிலும் MKStalin தலைமையிலான அரசு ஈடுபடவில்லை என்பது முதல் செய்தி. அதற்கு முதலமைச்சர் கண்டனம் செய்கிறார், ட்விட்டர் முடக்கத்திற்கு முதலமைச்சர் கண்டனம் செய்கிறார் என்பது இன்னொரு செய்தி. இந்த செய்திகளிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமான செய்தி. மூன்றாவது, அப்படி கண்டனம் தெரிவித்த, பேச்சுரிமைக்காக குரல் எழுப்பிய அனைத்து தலைவர்களுக்கும், முதலமைச்சர் ஸ்டாலின் உட்பட அனைத்து தலைவர்களுக்கும் சீமான், காந்தி, திருமுருகன் போன்றவர்கள் நன்றி தெரிவிக்கிறார்கள் அப்படிங்கிறது மூன்றாவது. அரசு தொடர்பாக, அரசினுடைய நிலைப்பாடுகள் தொடர்பாக திருமுருகன் காந்தியோ சீமானோ செய்கின்ற விமர்சனங்கள் என்பது வேறு, இது வேறு என்று பிரித்து பார்க்கின்ற மிக முக்கியமான ஒரு இடத்தை ஸ்டாலின் ஆக்கிரமித்திருக்கிறார்னா அந்த இடம் வந்து வெற்றிடமாக இருந்தது. தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் விமர்சிப்பவர்கள் மீது நடவடிக்கை என்பதை மட்டுமே பார்த்து பழகிய மனங்களுக்கு இது போன்ற பண்புகள் புரியாமல் கூட போய்விடலாம் என்பதற்காக இதை பற்றி கூடுதலாக சொல்லி அழுத்தமாக நினைவுபடுத்த வேண்டியது இருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் செய்ததற்கு, சீமான் உடனடியாக நன்றி தெரிவித்ததற்கு, இது போன்ற பண்புகள் தொடர்ந்து Tamilnadu டில் வளர வேண்டும் என்பதற்கு தேர்தல்கள், அரசியல்கள், கூட்டணிகள் இவற்றையெல்லாம் தாண்டி தமிழர்களின் அறம் தொடர்பான விஷயங்கள்ல Tamilnadu டின் அரசியல் களம் ஓர்மையில் இருக்கிறது அப்படிங்கிறத வெளி உலகத்திற்கு காட்டும் விதமாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தும் வரவேற்கப்பட வேண்டிய நிகழ்வுகள். உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அதுக்கப்புறம் இது தொடர்பாக இந்த நிலைப்பாடு சரியானது, அதை நோக்கி இரண்டு தரப்புகளும் நகர்ந்திருக்கின்றன அப்படிங்கிறது வரவேற்கத்தக்க ஒரு அம்சம். இதே மாதிரியான விஷயத்தை தான் அரவிந்த் கெஜ்ரிவால் விஷயத்திலையும் காங்கிரஸ் கட்சி எடுக்கும் என்று நான் நம்புறேன். அதாவது அரவிந்த் கெஜ்ரிவால் ஊடு செங்கல் உருவும் வேலையில நிறைய பிரச்சனைகள்ல செயல்பட்டிருக்கலாம். ஆனாலும் இந்த நெருக்கடி வந்து டெல்லி அரசுக்கு வந்திருக்கக்கூடிய நெருக்கடி வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்ததோ ஆம் ஆத்மிக்கு வந்ததாகவோ நாம் கடந்து விட முடியாது. அதனால தனிப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் அல்லது ஆம் ஆத்மியினுடைய அரசியல் நிலைப்பாடுகள் மீதான நமது விமர்சனத்தின் கூடவே அவர்களுக்கு வந்த அந்த நெருக்கடிக்கு அவர்களோடு உடனிருந்து அரசின் அவசர சட்ட முயற்சிகளை, அந்த மசோதாவை நிறைவேற்றும் முயற்சிகளை முறியடிப்பதற்கு எதிர்க்கட்சிகள் ஒன்றாக நிற்க வேண்டும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமானது. அந்த நிலைக்கு அந்தந்த மொழியில் இருக்கக்கூடிய ஊடகங்களும் பொதுமக்களும் அறிஞர்களும் அறிவு சமூகத்தை சார்ந்தவர்களும் தங்களுடைய மாநில தலைமையை நிர்பந்திக்க வேண்டும், அழுத்தம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு வேண்டுகோளாக இருக்கு. எவ்வளவு தூரம் நடக்கும் நடக்காதுங்கிறது வேற விஷயம். எல்லா விஷயங்களுக்கும் இப்படி செஞ்சா அது நடந்துருமா, உங்க இலக்கு எட்டப்படுமா, நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்களா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தா வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துருக்க வேண்டியதுதான். உங்களுக்கு கிடைத்த நாற்காலியை விட்டு எழுந்திருக்கவே கூடாது, எதையுமே திரும்பி பார்க்க கூடாது. எம்பத்தி அப்படிங்கிற சொல்லையே நீங்க நினைச்சு பார்க்க, உங்க அகராதியிலிருந்து தூக்கிடணும். உங்களுடைய சுயநலம் மட்டுமே தான் உங்ககிட்ட இருக்கணும். அதை தாண்டி வேறொரு உயிரை பற்றி கவலைப்படக்கூடிய மனிதனாகவே நீங்க இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அப்படி இருக்க முடியும். மற்றபடி முயற்சிகளை எடுத்துக்கொண்டே இருப்போம், வெற்றி எப்போது வருகிறதோ அப்போது வரட்டும் அப்படிங்கிற வேலையைத்தான் உண்மையான அரசியல் போராளிகள் செய்வார்கள். அதை விட்டுட்டு திடீர் அரசியல்வாதிகள் அதிகாரம் தங்களை சார்ந்தவர்களுக்கு, தங்களை ஆதரிப்பவர்களுக்கு திடீரென்று கிடைத்த அதிகாரம் காரணமாக புதிதாக அரசியல் களத்திற்குள் நுழைந்து ஏதேதோ பேசிக்கொண்டு திரிபவர்களுக்கு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் புரியாது. ஆனா அவர்களுக்கு கிடைத்த இந்த வெற்றி கூட, இப்போது அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி கூட, என்றோ மக்களால் முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டு கிடந்த அவர்களுடைய முந்தைய தலைமுறை தொடர்ந்து போராடியதன் விளைவாக கிடைத்த வெற்றிதான் என்பதை இவர்கள் புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள். ஆனா அதுதான் உண்மை. அன்று அவர்கள் விட்டு போயிருந்தார்கள் என்றால் அவர்களுடைய பயணத்திற்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கும் மோசமான செயல்களை செய்வதாக இருந்தால் கூட அவர்கள் செய்து அந்த தடைகளை நீக்கி பாதையை போட்டு கொடுத்ததன் காரணமாகத்தான் இன்று வந்திருப்பவர்களால் இருக்க முடிகிறது என்பதை அவர்கள் மறக்கலாம். ஆனால் வரலாறு மறக்காது. வரலாறு அதை சுட்டி காட்டிக் கொண்டே தான் இருக்கும். அதனால இன்று அதை முறியடிப்பதற்கு எடுக்கக்கூடிய முடிவுகளை, இன்று அதை முறியடிப்பதற்காக எடுக்கக்கூடிய முயற்சிகளை நிந்திப்பதோ கேலி செய்வதோ அவர்களுக்கு அற்ப மன திருப்தியை கொடுக்கலாமே தவிர ஒரு காலத்திலையும் அவர்களுடைய வெற்றியை நிரந்தரமாக்கப் போவது இல்லை. முயற்சிகள் படிப்படியாக நகரும், அது வெற்றியை நோக்கி எதிர்கட்சிகளை இழுத்து செல்லும். அது என்றைக்கு என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட அதே மாதிரியான விஷயத்தை தான் ராகுல் காந்தியும் யூஎஸ்ல பேசியிருக்கிறாரு. ஒட்டு கேட்குது அரசாங்கம், ஆனா நான் அதை பத்தி கவலைப்படலை அப்படின்னு ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். என்னுடைய தொலைபேசி ஒட்டு கேட்கப்படுகிறது என்று நான் கருதுகிறேன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இதையும் வெளிநாட்டுல போய் ஏன் பேசுறாரு அப்படின்னு கேட்கிறாங்க. பேசுகிறார், வெளிநாட்டுல போய் டயஸ்பராவோட பேசுறாரு. எல்லா தலைவர்களும் பேசக்கூடியதுதான், அவரும் பேசுகிறார். அவருடைய பேச்சுக்கள்ல மிகவும் தெளிவான பார்வைகள் வெளிப்படுகின்றன. நான் அரசியலுக்கு 2000ல அரசியலுக்குள்ள வரும்போது நான் நாடாளுமன்ற உறுப்பினராகலாம், நாடாளுமன்ற உறுப்பினராகலாம், என்னுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கப்படும் என்று நான் கனவிலும் எதிர்பார்க்கவில்லை அப்படின்னு அவர் அங்க பேசியிருக்கிறாரு. ஆனா நடந்திருக்குது, பரவாயில்லை, அது எனக்கு இன்னும் கூடுதலாக மக்களை நெருங்கி செல்வதற்கு உதவி செய்கிறது, மக்களோடு இரண்டர கலப்பதற்கு உதவி செய்கிறது, மக்களோடு என்னுடைய உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கும் மக்களை இன்னும் நெருக்கமாக அறிந்து கொள்வதற்கும் எனக்கு அது உதவி செய்கிறது அப்படின்னு அவர் வந்து கருத்துக்களை ராகுல் காந்தி முன்வைத்திருக்கிறார். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான நிகழ்வாகத்தான் நானும் பார்க்கிறேன். ஆனா அவங்க என்ன சொல்றாங்க, Modi யின் புகழை காங்கிரஸால ஜீரணிக்க முடியல, அதனால ராகுல் காந்தியும் காங்கிரஸ் கட்சியும் Modi க்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டுகளை முன் வச்சு பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பாரதிய ஜனதா சார்பாக கண்டனம் தெரிவிக்கிறாங்க. உண்மையிலேயே அப்படித்தானா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் அரசு அதிகாரத்தை கையில் வைத்திருப்பவர்கள் இது போன்ற நிகழ்வுகளை எப்படி கையாள்வார்கள் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியும். பிஆர்எஸ் தெலுங்கானா முதலமைச்சருடைய மகள் மீது ஒரு வழக்கு, அது தொடர்பான விசாரணை, இது ஒரு செய்தி. இன்னொரு செய்தி இன்று இருக்கக்கூடிய செய்திகள்ல இருக்கக்கூடிய இன்னொரு செய்தி என்னன்னா, பிஆர்எஸ் வந்து எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமைக்கான முயற்சிகளை கைவிட்டது அப்படின்னு அவருடைய பையன் சந்திரசேகர் ராவோட பையன் KT Ramarao அவரு வந்து சொல்றாரு. பிஆர்எஸ் தன்னுடைய முயற்சிகளை, எதிர்கட்சிகளை ஒருங்கிணைக்கும் முயற்சியை கைவிட்டது. India வுக்கு பொருந்தும் விதமாக தெலுங்கானா மாடல் நிர்வாகத்தை வெளியில கொண்டு வர்றோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. அது போக முக்கியமான இரண்டு ஸ்டேட்மெண்ட் அதுக்கப்புறம் முக்கியமானது, எதிர்கட்சிகளுடைய ஜூன் 12 கூட்டத்தில் நாங்கள் கலந்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு KT Ramarao சொல்கிறார். ஒரு தனிப்பட்ட நபரை எதிர்த்தோ, ஒரு தனிப்பட்ட நபரின் மீதான வெறுப்பு காரணமாகவோ, ஒரு குறிப்பிட்ட அரசியல் கட்சி மீதான வெறுப்பு காரணமாகவோ அரசியலை பார்ப்பதற்கு நாங்கள் விரும்பவில்லை. எதிர்கட்சிகள் அப்படி ஒன்றிணைய விரும்பினால் அந்த அந்த முயற்சிகளில் நாங்கள் ஈடுபட மாட்டோம் அப்படின்னு KT Ramarao சொல்றாரு. இது வந்து எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமைக்கான பணிகள்ல அவர்கள் எடுத்த முயற்சிகளுக்கு வரவேற்பு இல்லை. ஆனா எதிர்கட்சிகளுடைய ஒற்றுமை அவசியம். ஆனா அதை வேறு சிலர் முன்னெடுக்கிறார்கள், அதற்கு வரவேற்பு இருக்கு. கேசிஆருக்கு வரவேற்பு இல்லை. கேசிஆர் அதை வைத்து நகர்த்த முயன்ற காய்கள் வீழ்த்தப்பட்டன. அதை ஒட்டி அவருடைய கருத்து இப்படி மாறி இருக்கிறதா அப்படிங்கிற சந்தேகமும் வரும், அல்லது அரசு எடுத்த கவிதா மீதான நடவடிக்கை காரணமாக இவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்கிறார்களா அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான செய்தி தான். நேற்றைய நிகழ்ச்சி பற்றி, புதிய தலைமுறையில போன நிகழ்ச்சி பற்றி கருத்து சொல்லியிருக்காரு டென்சிங். விவாத நிகழ்ச்சியில புத்திசாலி மாதிரி வழக்கறிஞர் தமிழ்மணியும் காங்கிரஸ் மட்டும் செய்யலாமா, நாங்க செய்யக்கூடாதா அப்படின்னு ஸ்ரீராமும் பேசினார்கள் அப்படின்னு ஒரு கருத்தை சொல்றாரு. அரசியல் கட்சிகள் வந்து பிரசிடென்ஸ் இருந்ததுன்னா, இதற்கு முன்னால முன்னுதாரணமாக சில விஷயங்கள் நடந்திருந்ததுன்னா அதை செய்வதில் தப்பில்லை அப்படின்னு நினைக்கிறாங்களா, இல்ல இவர்களுடைய டிசைன் வேற அவர்களுடைய டிசைன் வேற அப்படின்னு நம்ம அதை புரிந்து கொள்ள வேண்டுமா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அடிப்படையான கேள்வி. அவங்க வந்து தங்கள் மீதுக்கு வரக்கூடிய விமர்சனங்களை முறியடிப்பதற்காக காங்கிரஸ் செய்யும் போது நீங்க மௌனமாக இருந்தீர்கள்னு ஒரு அவதூறை முன்வைக்கிறார்கள். அல்லது காங்கிரஸ் செய்யலாமா, அவங்க செய்யும் போது சரியாக இருக்கும், நாங்க செய்யும் போது அது தப்பா அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. அன்று காங்கிரஸ் தான் இன்று BJP இருக்கக்கூடிய நிலையில அன்று காங்கிரஸ் இருந்தது. அன்று காங்கிரஸ் செய்த அனைத்து முறைகேடுகளையும் அங்கு குறிப்பிட்ட ஸ்ரீராம் குறிப்பிட்ட பாஸ்கர ராவ் எபிசோடாக இருக்கட்டும், கேபி ஷாவா ஷா அப்படின்னு ஒருவர், இனிஷியல் சரியா சொல்லல, அவர் ஷா என்ற ஒரு முதலமைச்சரை உருவாக்கினார் ஃபரூக் அப்துல்லா வெளிநாடு போயிருந்த போது. அந்த அந்த ஒரு ஆட்சி கவிழ்ப்பாக இருக்கட்டும், அந்த கவிழ்ப்புகளுக்கு எல்லாம் ஜனநாயக படுகொலைகள் என்று ஜனநாயக சக்திகள் என்றும் அன்றும் குரல் கொடுத்தன, அதுக்கு பிறகும் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றன, நாளையும் குரல் கொடுக்கும். அந்த ஜனநாயக சக்திகள்ல குடிமக்களில் அரசியல் தெளிவு பெற்றோர் இருக்கிறார்கள், ஊடகங்கள் இருக்கின்றன, பல துறை அறிஞர்கள் இருக்கிறாங்க. எல்லாரும் சேர்ந்துதான் அந்த வேலைகளை எல்லாத்தையும் செய்யறாங்க. அதாவது இலக்கியவாதி எழுத்துக்கு புத்தகம் மட்டுமே எழுதிட்டு இருக்கணும், கட்டுரைகள் மட்டுமே எழுதிட்டு இருக்கணும், அல்லது கதைகள் மட்டுமே எழுதிட்டு இருக்கணும், கவிதைகள் மட்டுமே எழுதிட்டு இருக்கணும், இதுல எல்லாம் தலையிடக்கூடாது அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. கலை கலைக்காக அப்படின்னு சொல்ற மாதிரி. அந்த மாதிரி ஒருவரும் இருக்க முடியாது. சயின்டிஸ்ட் வந்து அறிவியல் கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிங்க, அல்லது மற்றவர்கள் கண்டுபிடித்ததற்கான விளக்கங்களை கொடுத்து கொண்டிருங்கள். இந்த அரசியல் நிகழ்வுகளுக்கு நீங்க வராதீங்க. அதுக்கெல்லாம் ஹோல் டைம் அரசியல்வாதிகள், முழு நேர அரசியல்வாதிகள் இருக்கிறாங்க. ஃபுல் டைம் ஒர்க்கர்ஸை தவிர மற்றவர்கள் இதை பற்றி எல்லாம் பேசாதீர்கள் அப்படின்னு யார் சொல்கிறார்களோ அவர்கள் மக்களுக்கு எதிரானவர்கள். மக்களிடமிருந்து வரக்கூடிய கருத்துக்களை ஒருமுகப்படுத்தி ஒருங்கிணைத்து மீண்டும் மக்களுக்கே அவர்களுடைய நன்மைகள், அவர்களுடைய கோரிக்கைகள் நிறைவேறும் விதமான செயல்பாடுகள் போன்றவற்றை முன்னிறுத்தக்கூடியதுதான் அரசு இயல், அரசு நிர்வாகம். அது தொடர்பாக யார் வேண்டுமானாலும் கருத்து சொல்லலாம். அந்த கருத்தை வந்து எதிர்கொள்வது மட்டும்தான் அதிகாரத்தில் இருக்கிறவங்களுடைய பணி. எதிர்கொள்வது என்பது ஒடுக்குமுறையின் மூலமாக இல்லை, பதில் கருத்துக்கள் மூலமாக அல்லது அவர்களுடைய நியாயங்களை புரிந்து கொண்டு, அவர்களுடைய கோரிக்கைகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுப்பது. இந்த இரண்டையும் விட்டுட்டு புதிய அரசியல் அகராதியை உருவாக்குவதற்கு India புதுசு, India ல 2014க்கு முன்னால எதுவுமே நடக்கல, India புதுசு, India ல உண்டான நேரேட்டிவ்ஸ் எல்லாம் அரசியல் கதையாடல்கள் எல்லாம் புதுசு அப்படின்னு ஒன்றை புதிதாக ஒரு தலைமுறைக்கே உருவாக்கும் விதமாக முயற்சிகள் நடந்துட்டு இருக்குது. அது வெற்றி பெறாது. ரொம்ப பழைய கதையாடல்களோடு அதை எதிர்கொள்ளவும் முடியாது. இந்த புதிய முயற்சிகளை ரொம்ப பழைய கதையாடல்களோடு எதிர்கொள்ளவும் முடியாது. அதே சமயம் இந்த புதிய கருத்தாடல்கள் வந்து வெற்றி பெறவும் செய்யாது. மக்கள் அன்றாட வாழ்வில் தங்களுக்கு நிகழக்கூடிய நிகழ்வுகளின் அடிப்படையில் அவர்கள் ஒன்றிணைவார்கள். அவங்க வந்து அதன் மூலமாக அரசியல் கட்சிகளுக்குள்ள வேறுபாடுகள் இருந்தாலும் அந்த வேறுபாடுகளை தாண்டி ஒற்றுமையை கட்டுவதற்கு மக்களிடமிருந்து வரக்கூடிய அழுத்தம் எதிர்கட்சிகளுக்கு துணையாக நிற்கும். அதற்கான எல்லா சமிக்ஞைகளும் சமூக தளத்துல வெளிப்படையாக தெரிகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்படித்தான் வந்து செய்திகள் மூலமாக வரக்கூடிய உணர்வு தான் அது. தனிப்பட்ட அக விருப்பத்தை நான் சொல்லலை. இந்த செய்தி அதையோட சேர்ந்த விஷயம்தான். எல்லாமே தனித்தனி செய்திகள் இல்லை, ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய செய்திகளாகத்தான் நான் பார்க்கிறேன். மல்யுத்தத்தில் இணைந்த விவசாயிகள் மௌனம் கலைக்கணும் இந்திய மக்கள். மல்யுத்தத்தில் இணைந்தன்னா மல்யுத்த வீரர்கள் வந்து தங்களுக்கு நிகழ்ந்த பாலியல் கொடுமைகளுக்கு நீதி வேண்டும் அப்படின்னு ஒரு போராட்டத்தை நடத்திட்டு இருக்கிறாங்க. அவங்க நாங்க வாங்கிய மெடல்களை, பதக்கங்களை கங்கையில் வீசி எறிவோம் அப்படின்னு ஒரு போராட்டத்தை நடத்த முயற்சி செய்யும் போது அவர்கள் காவல்துறையால் ஒடுக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போது அதற்கு பிறகு பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு ஆதரவாக களத்தில் குதித்திருக்கிறார்கள். மிகவும் முக்கியமான கட்டமாக விவசாய சங்கங்கள் களத்தில் குதித்திருக்கின்றன. அவர்கள் குடியரசுத் தலைவரை சந்தித்து இவர்கள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு நீதி வேண்டும் அப்படின்னு போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு விவசாய சங்கங்கள் நேரடியாக களத்திற்கு வந்திருக்கின்றன. எங்களுடைய குழந்தைகள், எங்களுடைய சகோதரர்கள் சகோதரிகள், அவர்களுக்கு நேர்ந்த அநீதிக்கு பதில் சொல்லுங்கள் அப்படின்னு பல்வேறு தரப்பிலிருந்து குரல்கள் வருது. பாலிவுட் பேசுமா இந்த மாதிரி விஷயங்களுக்கு எதிராக அப்படின்னு கேட்டாங்க. எல்லா இடங்களிலிருந்தும் முதல் முதல் குரல்கள் வர தொடங்கி இருக்கின்றன, முதல் பார்வைகள் வர தொடங்கி இருக்கின்றன.
அதை ஒட்டி பொதுமக்களும் தங்களுடைய அன்றாட பணிகள்ல, தங்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகள்ல மூழ்கி இருக்கக்கூடிய பொதுமக்களும் இதை பார்ப்பார்கள், இதை உணர்வார்கள், அவர்களும் வீதிகளுக்கு வந்து ஒரு அழுத்தத்தை கொடுப்பார்கள் அப்படிங்கிறது தான் இதுவரைக்கும் போராட்டங்கள்ல நடந்திருக்கக்கூடிய, இதுவரைக்கும் அநீதிக்கு எதிரான போராட்டங்கள்ல இருந்து நாம் கற்றுக்கொள்கின்ற பாடம். அதே போல இங்கேயும் நிகழக்கூடும், நிகழும். அதற்கான அறிகுறிகள் தெரிகின்றன. இந்த போராட்டங்கள் வந்து வெறும் ஒரு டூல் கிட்டு, பாஜக மேல உள்ள வெறுப்புனால இதை செய்கிறார்கள். அந்த மல்யுத்த வீராங்கனைகளுக்கு உண்மையிலேயே அப்படி ஒரு பிரச்சனை இருந்தால் சட்ட ரீதியான வழிகளில் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டியதுதானே. இது போராட்டம் நடத்துவதே அரசியல் படுத்துவதற்காக, ஆட்சியின் மீது அவதூறு, ஆட்சியின் மீது அதிருப்தியை உருவாக்குவதற்காக அப்படின்னு இதுவரைக்கும் இந்த போராட்டத்தை கவனிக்காமல் இருந்த அல்லது பொருட்படுத்தாமல் இருந்த கிள்ளுக்கீரையை போல புழுவை போல அவர்களை பார்த்து கொண்டிருந்த அதிகாரத்திற்கு ஆதரவான சக்திகள் இப்போது புதிதாக இப்படி குரல் கொடுக்க தொடங்கி இருக்கின்றன. அதில் நியாயம் இருந்தால் சட்ட ரீதியான வழிகளுக்கு போயிருக்க வேண்டும் அப்படின்னு. அதாவது அவர்களுக்கு பெருகி வரும் ஆதரவை தடுத்து நிறுத்துவதற்காக, அவர்களுக்கு பெருகி வரும் ஆதரவுக்கு எதிராக கட்டை போடுவதற்காக, தடுப்பு அணைகளை கட்டுவதற்காக இந்த முயற்சிகளில் சில அறிவுஜீவிகள் இந்த முயற்சியில இறங்கி இருக்கிறாங்க. அதையும் செய்திகள்ல பார்க்க முடியும். சட்ட வழிகளை விடுத்து அரசியல் செய்வதாக பாஜக ஆதரவு தலைவர்கள் பிரச்சாரம் செய்யறாங்க. பெரிய வீராங்கனைகள், அதாவது எங்களுடைய முன்னோடி வீராங்கனைகள், பதக்கங்களை ஏற்கனவே India வுக்காக குவித்தவர்கள், அவர்களை காவல்துறை நடத்திய விதம் கண்டு நாங்கள் மிகுந்த துன்பத்திற்கு ஆளாகி, மன துன்பத்திற்கு ஆளாகி இருக்கிறோம், மிகுந்த மன அழுத்தங்களுக்கு ஆளாகி இருக்கிறோம் அப்படின்னு இளைய வீரர்கள், இளைய வீராங்கனைகள் மனம் கசந்து போய் இருப்பதாக ஒரு செய்தியும் ஊடகங்கள்ல இருக்குது. அதுக்கப்புறம் பெண்கள், குழந்தைகள், விளையாட்டு வீரர்கள், இவர்களுக்கு நேர்கின்ற இவர்களுடைய பாதுகாப்பு குறித்து இருக்கின்ற ஒரு நாடாளுமன்ற நிலைக்குழுல இந்த ரெஸ்ட்லெஸ் தொடர்பாக, மல்யுத்த வீரர்கள் நடத்துகின்ற போராட்டம் தொடர்பாக அவர்கள் முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் தொடர்பாக கோரிக்கைகளை எழுப்பியிருக்கிறாங்க அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் உறுப்பினர்கள், அதாவது நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய திரிணாமுல் காங்கிரஸ் உறுப்பினர்கள் இந்த மல்யுத்த வீரர்களுடைய போராட்டம் தொடர்பான கேள்விகளை அந்த நிலைக்குழுவில், நாடாளுமன்ற நிலைக்குழுவில் எழுப்பியிருக்கிறார்கள். ஆனால் அந்த கேள்விகள் அங்கு அனுமதிக்கப்படவே இல்லை அப்படிங்கிற செய்தியும் அந்த போராட்டத்துல இருக்கு.
இரண்டு விஷயங்கள். அதுக்கப்புறம் எதிர்கட்சியினுடைய கூட்டத்தில் காங்கிரஸ் கட்சி பங்கேற்பது தொடர்பாக இன்னும் முடிவு செய்யப்படவில்லைங்கிற மாதிரி நேற்று முதலமைச்சர் செய்தியாளர் கூட்டத்துல சொல்லியிருந்தாரு. டேட்டா மாத்த சொல்லி கேட்டிருக்கிறோம் அப்படின்னு. அது அந்த அந்த அது ஒரு பக்கம் நடக்குது. ஆனா ஜெயராம் ரமேஷ் வந்து காங்கிரஸ் கட்சி கலந்து கொள்ளும் அப்படின்னு ஜெயராம் ரமேஷ் சொல்லியிருக்கிறாரு. எதிர்கட்சியினுடைய ஒற்றுமை நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு ராகுல் காந்தி அமெரிக்காவிலேயும் பேசியிருக்கிறாரு. எதிரணி கட்சிகள் மோதும் இடங்கள்ல இருக்கு, மோதும் இடங்கள்ல கொஞ்சம் சிக்கல் இருக்கு. ஒரே சில மாநிலங்கள்ல இதே அணி ஒரே அணியில் இருக்கக்கூடியவர்கள் ஒருவரை ஒருவர் எதிர்த்து மோத வேண்டிய சூழல் இருக்குது. ஆனாலும் எங்களுக்குள் பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது, அதற்கான முயற்சிகள் அங்கு போய்கொண்டிருக்க India வில் நடந்து கொண்டிருக்கின்றன. சில கொடுக்கல் வாங்கல்கள் மூலம் அப்படின்னு ராகுல் காந்தி சொல்றாரு. அல்லது ராகுல் காந்தி சொன்னதை வந்து கிவ் அண்ட் டேக்னு அவர் சொல்லியிருக்கிறத தமிழ்ல செய்தித்தாள்ல மொழிபெயர்த்து போட்டிருக்கிறாங்க. சில கொடுக்கல் வாங்கல்கள் மூலம் அந்த பிரச்சனை சால்வ் செய்யப்படும். அது ஒரு சிக்கலான பிரச்சனை, எளிதாக சால்வ் ஆகாது. ஆனா அதையும் அதுல ஒரு உடன்பாடு எட்டுவதற்கு முயற்சிகள் அங்கு நடந்து கொண்டிருக்கின்றன. நல்ல விதமான செய்திகள் இப்போது அங்கு நடந்து கொண்டிருக்கின்றன. நாங்கள் ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான எங்கள் போராட்டத்திற்கு உங்களிடமிருந்து நாங்கள் ஆதரவு கோரவில்லை, கோருவதற்காக நான் வரவில்லை அப்படிங்கிற விஷயங்களை அமெரிக்க மண்ணில் இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கும் ராகுல் காந்தி தெளிவுபட கூறியிருக்கிறார். அங்கிருந்து அவர்கள் வெளிநாடுகளிலிருந்து உதவி வந்து இந்திய அரசியலை வந்து அங்க போய் பேசுறாரு. இந்திய அரசியலில் தலையிடுவதற்கு வெளிநாடுகளுக்கு ஒரு அழைப்பு விடுக்கிறார். அவர் தேசபக்தி இல்லாதவர் போன்ற குற்றச்சாட்டுகளை ஆளும் தரப்பு முன்வைக்குது. ஆனா அவர் லண்டன்ல பேசும்போதும் சரி, இங்க பேசும்போதும் சரி, எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் அங்கேயே பார்த்து கொள்வோம், அங்கேயே தீர்வு காண்போம், உங்களிடமிருந்து நாங்கள் உதவியை கோரவில்லை அப்படிங்கிறதையும் சேர்த்துதான் பேசுறாரு. இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் அவருடைய பேச்சின் ஒரு பகுதியை மட்டும் வெளியிடுகின்றன. அது பாஜகவால் கீழ் மட்டம் வரைக்கும், சமூகத்தின் கீழ் மட்டம் வரைக்கும் கொண்டு செல்லப்படுகிறது. அதுவே உண்மை போல மக்களிடம் நிலைநிறுத்தப்படுகிறது. அந்த முயற்சிகளை கன்சிஸ்டன்டாக வேலை செய்து, தொடர்ச்சியாக வேலை செய்து, ஓய்வில்லாமல் வேலை செய்து முறியடிக்க வேண்டிய மாபெரும் பொறுப்பு பாஜகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகளுக்கு இருக்கிறது. ஜனநாயகத்தையும் மதச்சார்பின்மையையும் மக்களிடையே சமத்துவத்தையும் காக்க வேண்டும், உருவாக்க வேண்டும் என்று கருதக்கூடிய குடிமக்களிடத்திலும் இருக்கிறது.
நம்ம அந்த அந்த கடமைகளை எல்லாரும் நம்ம தொடர்ந்து செய்யும் போது விரும்பிய பலன்கள் விரைவில் எட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்பிக்கையோட அந்த செய்திகளை பார்க்கிறேன். அந்த உணர்வுகளை உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். நான் தனியாக பேசும்போதே 30 நிமிஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. கமெண்ட்ஸை நான் தனியாக படிச்சுக்கிறேன், இங்க ஒரு பதில் சொல்ல முடியல. ரொம்ப நன்றி. தொடர்ந்து நீங்க கொடுத்துட்டு இருக்கிற ஆதரவுக்கு எங்கள் அன்பும் நன்றியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.